குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமை 1/8/2024 துவாதசி திதி மாலை 5:18 வரை, பின்னர் திரையோதசி. Mrighasira நட்சத்திரம் பகல் 12:50 மணி வரை, பின்னர் திருவாதிரை. இன்று முழுவதும் யோகம் சரியில்லை. ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. வார சூளை தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் வக்ரம், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, ஒரு சிலர் வடக்கு பார்த்த வீட்டில் ரொம்ப நாளாக வாடகைக்கு இருக்காங்க. திடீர்னு அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலையால தெற்கு பார்த்த வீட்டுக்கு வாடகைக்கு போறாங்க. இங்க நடந்த அதே நல்ல விஷயங்கள்லாம் அந்த வீட்லயும் நடக்குமா?
இப்போ நிறைய பேருக்கு வாஸ்து அப்படின்னு சொல்லும்போது திசைக்கு அதிக முக்கியத்துவம் தரா. ஆனால் ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் உங்கள் தாத்தாவுக்கு வடக்கு திசை அனுகூலம் அப்படின்னு அவர் வடக்கு திசை பார்த்தா வீடை கட்டிட்டார்.
இப்போ பேரன் உங்களுக்கு தெற்கு திசை பார்த்த வீடு தான் அனுகூலம். அப்போ வடக்கு திசை பார்த்த வீடை விற்றுட்டோ தெற்கு திசையில் வீடு வாங்குவீங்களா? சில குடும்பம் 3 தலைமுறை 4 தலைமுறை ஒரே திசை பார்த்த வீட்டில் இருக்கிறத நம்ம பார்க்குறோமா இல்லையா? நீங்கள் அந்த காலத்துலலாம் தாத்தா கட்டின வீடு 4 தலைமுறையாக ஒரே வீட்டில் குடியிருக்கிற ஆள்லாம் பார்க்குறோம். அப்போ திசைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுன்றது அவசியமே இல்லை. இந்த ராசிக்காரர் இந்த திசையில் தான் குடியிருக்கணுன்ற கட்டாயமும் கிடையாது. எல்லாருக்குமே வாஸ்துன்னு ஒரு காமனாக ஒன்று உண்டு. இப்போ வடகிழக்கில் பூஜை ரூம், அக்னி மூலையில் உங்களுக்கு வந்து சமையல் அறை, இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேர, ஈசானன், இந்த 8 பேருக்கு இந்தந்த திசைகளில் இது அமையலாம்னு இருக்கு. அது எல்லாருக்குமே காமனான விஷயம். அதனால் மேஷராசிக்காரர் தான் கிழக்கில் இருக்கணும், இல்லை தெற்கு திசையில் வந்து மேஷராசிக்காரர் இருக்கக்கூடாது, இப்படிலாம் வந்து நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அதுவும் இந்த வாடகை வீட்டுக்கு நீங்கள் இதை பார்க்க வேண்டாம். இப்போ பரவாயில்ல வீடு கிடைக்கிறது. ஒரு காலத்தில் வாடகை வீடு கிடைக்கிறதே கஷ்டமான காலம் இருந்தது. அதனால் வடக்கு திசையில் குடியிருக்கிறவா தெற்கு திசை பார்த்த வீட்டில் போகிறதுனால பிரச்சனை வந்துடும்னு சென்டிமெண்ட்டாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் நீங்கள் தெற்கு திசை பார்த்த வீட்டுக்கு தாராளமாக குடி போகலாம், பயப்பட வேண்டாம். இதை பற்றி ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் விரிவாக சொல்லியிருக்கோம். அதனால் இந்த இடத்துல விரிவாக நம்ம சொல்லலை. இப்போ தொடர்ந்து ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். துலா ராசி அன்பர்களே, Chitra நட்சத்திரம் 3 4 பாதங்கள், Swati Vishaka 1 2 3 பாதங்களில் பிறந்த துளாராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், அநேக நன்மைகள் தேடி வரும். சிறு சிறு தடங்கள் அவ்வப்போது காணப்படும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உத்தியோகத்தை சேர்ந்தவர்களுக்கு, உயர்ந்த பதவி வகிப்போருக்கு, அரசு துறையில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு மாற்றங்கள் உண்டு. அது பதவி மாற்றம், பதவி உயர்வு போன்றவையாக இருக்கக்கூடும். வியாபாரிகளுக்கு வரவேண்டிய தொகை வசூலாகும். இருந்தாலும் சற்று சிரமப்பட்டு தான் வசூல் செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். பொருள் கொடுக்கல் வாங்கல் நீங்கள் கவனமாக இருந்தால் தேவையற்ற சச்சரவுகளை தவிர்க்கலாம். காசோலைகளை கொடுக்கும் முன் திட்டமிட்டு கொடுப்பது அவசியம். சிலருக்கு வங்கியில் இருக்கும் இருப்புக்கள் வரவு செலவுகளை இன்று கவனிக்காமல் இருந்து அதனால் தொல்லைப்பட நேரலாம். பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் காணப்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சிறிய செய்தி தேடி வரும். குடும்பத்தில் சில முக்கிய சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புண்டு. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். சிலருக்கு ஆலய தரிசனமும் மகான்கள் தரிசனமும் கிடைக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, Vishaka நட்சத்திரம் 4வது பாதம், அனுஷம், கேட்டை போன்ற நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தகப்பனார் வழி சொத்துக்களில் இருந்த குழப்பம் நீங்கும். தகப்பனார் வழி உறவுகளால் எதிர்பாராத சிறு சிறு ஆதாயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. உத்தியோகத்தில் இதுவரை அனுபவித்து வந்த தொல்லைகளிலிருந்து விடுபட்டு பதவி உயர்வு மற்றும் பொருளாதார மேம்பாடு ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. மேலதிகாரிகளின் அனுசரிப்பு, சக ஊழியர்களின் அரவணைப்பு உங்களுக்கு புதிய தெம்பை தரக்கூடும். சிலருக்கு இடமாற்றம் சாதகமாக அமையும். வேலைக்கு செல்லும் பெண்கள் ஆவணங்களை, டாக்குமெண்ட்ஸை கவனமாக கையாள்வது அவசியம். அதே போன்று உடைமைகளையும் கவனமாக பாதுகாக்க வேண்டும். சிறு சிறு பொருட்கள் தொலைந்து போய் தொல்லை தரக்கூடும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். புதிய பொருட்கள் வாங்க வாய்ப்புண்டு. தனுர் ராசி அன்பர்களே, மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராடம் முதல் பாதத்தில் பிறந்த தனுர் ராசி அன்பர்களே, இன்று நன்மையான பலன்கள் தொடர்ந்து நடைபெறும். அரசாங்க தொடர்பான நல்ல தகவல்களை எதிர்பார்க்கலாம். சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் உங்கள் சாமர்த்தியத்தால் அவற்றை சரி செய்வீர். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் பெறவும் வேலைகள் கடுமையாகவும் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. மேலதிகாரிகளின் ஆதரவு இருந்தாலும் வேலையில் பரபரப்புக்கு குறைவிராது. முக்கியமான விஷயங்களில் எச்சரிக்கையும் கவனமும் கட்டாயம் தேவை. பெண்களுக்கு புதிய ஆடை அணிமணிகள் வாங்கும் யோகம் உண்டு. பிரயாணங்களில் நிதானம் தேவை. மகான்களின் தரிசனமும் மன நிம்மதியும் இன்று கிடைக்கும். குடும்பத்தில் உற்சாகம் ஏற்படும். புதிய பொருள் சேர்க்கை உண்டு. மகள் அல்லது மகனின் திருமண பேச்சு மகிழ்ச்சி தரும். இடையில் ஏற்படும் சலசலப்புகளுக்கு மதிப்பு தர வேண்டாம். சிறு தொல்லைகள் தானே விலகும். மகர ராசி அன்பர்களே, உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதம், திருவோணம், அவிட்டம் முதல் பாதம், இரண்டாம் பாதம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்த மகர ராசி அன்பர்களே, நன்மையும் தொல்லையும் சேர்ந்தே என்று நடக்கும். குடும்பத்தில் திருமண சம்பந்தமான சுப நிகழ்ச்சி நடத்தும் பேச்சுவார்த்தை வெற்றியில் முடியும். விருந்து விழாக்களில் பங்கு கொள்ளும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் கௌரவம், பாராட்டு போன்றவை நிகழலாம். சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் எதிர்பார்த்தபடி இருக்கும். மங்களகரமான பொருள் விற்கக்கூடிய வியாபாரிகள் ஆதாயம் என்று அதிகம் பெறுவர். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சற்று மன வருத்தம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். ஏதாவது ஒரு பொருள் காணாமல் போய் அதற்காக பிரயத்தனப்பட நேரலாம். பிரயாணங்களில் கைப்பொருளை கவனமாக பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது இன்று அவசியம். குடும்பத்தில் சிறு சிறு கடன்கள் தலை தூக்கும். விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் குடும்பத்தில் ஏற்படும் குழப்பங்களை நீங்கள் இன்று தவிர்க்கலாம்.
கும்பராசி அன்பர்களே, அவிட்டம் 3, 4 பாதங்கள் சதய நட்சத்திரம், பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நன்மையும் தொல்லையும் கலந்தே காணப்படும். பண விஷயங்களில் சிறிது கவனம் செலுத்துவது அவசியம். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு, இடமாற்றம் பெற இயலாவிட்டாலும் அதற்கு இணையான நன்மைகளை பெற முடியும். பணத்தை கையாளும் பொழுது கூடுதல் கவனம் அவசியம். தொழிலாளர்கள் படிப்படியாக வளர்ச்சி பெறக்கூடும். கடன் வாங்கியவர்கள் சற்று நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்காதீர்கள். பெண்கள் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் சிறு சிறு சலசலப்புகளை சமாளிக்க முடியும். சிலருக்கு பழைய கடன்கள் மீண்டும் தொல்லை தரும். ஆலய தரிசனம், மகான்களின் சந்திப்பு நிகழும். ஆடை அணிகலன் சேர்க்கை மகிழ்ச்சியை பெருக்கும். குழந்தைகளுக்கு சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடு வந்து அகலும். சிலருக்கு திடீர் தனப்பிராப்தி மகிழ்ச்சி தரும். மீனராசி அன்பர்களே, பூரட்டாதி நட்சத்திரம் 4வது பாதம் உத்தரட்டாதி Revati நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசிக்காரர்களுக்கு இன்று மறைமுக தொல்லைகளை சமாளிக்க வேண்டிய நிர்பந்தம் வரக்கூடும். இயற்கையாகவே உங்கள் சுபாவப்படி இத்தொல்லைகளை சாமர்த்தியமாக வெற்றி கொள்வீர். நீங்கள் எதிர்பாராத ஒரு நல்ல நண்பரும் உங்களை தேடி வரக்கூடும். சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் அலுவலக ரீதியான நன்மைகள் பெரிய அளவில் எதிர்பார்க்க வாய்ப்பில்லை. ஆனால் தொல்லைகள் தலை தூக்காமல் இருப்பதே உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான விஷயம். வேலைகளில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது தொல்லைகளை தவிர்க்கும். வியாபாரிகள் கொள்முதல் செய்கையில் கவனமாக செய்வது இன்று அவசியம். வாடிக்கையாளர்களின் போக்கு ஓரளவு உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலை உண்டு செய்தாலும் சிறு சிறு விஷயங்கள் உங்கள் மனதிற்கு குழப்பங்களை தரக்கூடும். பெண்கள் உத்தியோகத்தில் மிகுந்த கவனத்துடன் ஆவணங்களை கையாள்வது அவசியம். முக்கியமான ஆவணங்களை தொலைத்துவிட்டு பின் அவதிப்பட நேரலாம். குடும்பத்தில் திடீர் தனவரவு இருக்கும், செலவும் இருக்கும். விலையுயர்ந்த பொருட்கள் சிலருக்கு திருடு போக வாய்ப்புண்டு, கவனம் தேவை. கடன்கள் பொறுத்தவரை தொல்லையடைத்த கடன்களுக்கு தீர்வு காண இன்று நீங்கள் முயற்சிப்பீர்கள். சிலருக்கு ஸ்பெகுலேஷனில் ஆதாயம் கிட்டும். ராசிக்கான பலன்களை பார்த்தோம். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.